கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன். நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது. வேதத்தை வாசிக்கணும், கட்டளைகளை கை கொள்ளணும். வேதம் வேற, கட்டளைகள் வேறையா? அப்படிலாம் இல்லை. வேதத்துக்குள்ளே இருக்கிறது தான் கட்டளைகள். அப்போ நம்ம வேதத்தை வாசிக்கிறது மூலமாக நம்ம கட்டளைகளை தெரிந்து கொள்ளலாம்.
வேதமே கட்டளை.
ஏன்னா கட்டளைகள் அப்படின்றது கர்த்தர் நமக்கு கட் கட்டளையிட்டது, கர்த்தர் கொடுத்தது. அந்த கட்டளைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்தது நிமித்தமாக நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படியெல்லாம் நீ நடக்கணும், எப்படியெல்லாம் நீ நடக்கக்கூடாது அப்படின்றத நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு.
ஆமென்.
கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான ஒன்றா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அதில் நிறைய நீதி நியாயங்கள் இருக்குது, நிறைய கட்டளைகள் இருக்குது, நிறைய கற்பனைகள் இருக்குது. அதற்கெல்லாம் கீழ்ப்படியலை அப்படின்னா கர்த்தர் கொடுக்குற அந்த சமூகத்தை நம்மளால் என்ன செய்ய முடியாது, அடையவே முடியாது. இப்படித்தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அப்படித்தான் இருக்கணும், வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான். அவரை மணாளனா நம்ம எடுத்துக்கொண்டோம், நாம் மணவாட்டியாக நிற்கிறோம் அப்படின்னா அந்த மணாளன் சொல்லுகிற கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து தான் நிற்கணும். அப்பொழுதுதான் நம்மளால் என்ன செய்ய முடியும், வேதத்தை வாசிக்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தியும் அடைய முடியும், கர்த்தருக்குள்ள நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
அறிக்கை.
சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றது கர்த்தர் நமக்கு தருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளான நமக்கு மாத்திரமே ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஸ்லாக்கியம் நம்ம சொல்ல முடியும்.
ஆமென்.
ஏன்னா இந்த பூமியில இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நம்மளிடத்துல பேசும்போது நான் பணத்தை சம்பாரிச்சிட்டேன், ஆனால் என்னால் நிம்மதியை சம்பாதிக்க முடியலைன்னு சொல்கிறாங்க. என்னால் பணத்தை பெற்றுக்கொள்ள முடியுது, செல்வத்தை பெற்றுக்கொள்ள முடியுது, வீடு வாசல் பிள்ளைங்க எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் என் மனசில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பணங்காசு ஒரு மனுஷனுக்கு நிம்மதி கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ எதுதான் நிம்மதி அப்படின்னா கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு நமக்குள்ளே இருக்கிற தைரியம்தான் நமக்கு நிம்மதியான ஒன்று. அப்படி கர்த்தர் நமக்குள்ளே இருக்கணும்னா நாம் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் கண்டிப்பாக கீழ்ப்படிந்தே ஆகணும். அப்போ இந்த வேதத்தை நேசிக்கணும், அதை வாசிக்கணும், அதை தியானிக்கணும்.
ஆமென்.
அப்பொழுதுதான் அவருடைய கட்டளைகள் என்னன்றதை நம்மளால என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும், கற்றுக்கொள்ளவும் முடியும். ஆமென். இன்றும் கூட நாம் ஒரு இடத்தை பற்றி எப்பொழுதும் மா வாரம் வாரம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றும் ஒரு இடத்தை குறித்து நம்ம பார்ப்போம். அந்த இடத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இடம் யார் சார்ந்தது, யார் மூலமாக இந்த இடம் நமக்கு குறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், அடிக்கடி நமக்கு நல்ல தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான ஒரு நபர் அப்படின்னா கிதியோன் அப்படின்றத அவரை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கிறோம். அவரை பற்றி நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம், நிறைய பிரசங்கங்கள் ஐயா செய்திருக்கிறாங்க கிதியோனை பற்றி. அதனால் நமக்கு கிதியோனை பற்றி ஓரளவு இல்லை நல்லாவே தெரியும். அந்த கிதியோனுடைய வாழ்க்கையில் அவருடைய வாழ்வின் சம்பவத்தில் நம்ம கடந்து வர்ற ஒரு இடத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
கிதியோன் அப்படின்றவர் யார் அப்படின்னு கேட்டால், அவர் வந்து ஐந்தாவது நியாயாதிபதி. நியாயாதிபதிகள் எப்பொழுது வர்றாங்க? அதாவது மோசேயின் காலத்தில் எகிப்தில் இருந்து நம்மளுடைய இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டி வந்த பிறகு அங்கே நமக்கு மோசே என்ன செய்கிறாரு? ஒரு நியாயாதிபதியாக, ஒரு ராஜாவாக நின்று அவர்களை வழி நடத்துகிறாரு. அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை போஷித்து வருகிறார். வருகிற நேரத்தில் அதுக்கடுத்து அவருடைய காலத்திற்கு பிறகு யோசுவாவின் காலம் வருகிறது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது நியாயாதிபதிகளாக பார்க்கிறோம். அப்போ பார்க்குறப்ப ஒவ்வொரு நியாயாதிபதிகளும் நமக்கு ஒவ்வொரு விதத்தில் நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்கிறாங்க. அந்த நாட்டை வழி நடத்துகிறவராக, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறவராக ஆண்டவரால் நியமிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் தான் கிதியோன் ஒருத்தர். அந்த ஐந்தாவதாக வருகிறவர் தான் அவர். அவர் மனாசே கோத்திரத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு. அந்த கோத்திரத்தில் இருக்கிற அந்த ஒரு சிறிய ஒரு கோத்திரம் மனாசே. பனிரெண்டு கோத்திரங்கள்லையும் மிக சிறிய கோத்திரம் தான் மனாசே கோத்திரம். அதுலேயே ஒரு ஏழப்பட்ட ஜனம்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு மனுஷன் வந்து ரொம்ப கம்மியான நிலத்தையும் கம்மியான ஒரு சொத்துக்களையும் வைத்திருக்கிற ஒரு ம மனுஷன்தான் யார்? நம்மளுடைய கிதியோன். அவர் என்ன செய்கிறாரு? கோதுமை வயல்ல நிலத்துல வயல் நட்டிருக்கிறாரு. அதை எடுத்து அவர் வந்து என்ன செய்கிறாரு? இப்போ நம்ம பார்க்குற இந்த சமயத்தில் கிதியோனை எப்படி வேதத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் கோதுமை மணிகளை என்ன செய்கிறாரு? சேர்த்து கொண்டு இருக்கிறார். இப்போ அங்கே வந்து அவர் போரடித்து அவர் என்ன செய்யணும்? கோதுமையில அவர் விளைய செய்திருக்கிற அந்த கோதுமையில பெற்றுக்கணும். ஆனால் சம்பவம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக நிற்கிறார்கள். எப்பயுமே அவங்கள நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். என்னது? இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு நியாயாதிபதி வந்து ஒரு தீர்க்கதரிசி வந்து வழி நடத்துவார். ஆனால் அவங்க சீக்கிரமாகவே என்ன செஞ்சிருவாங்க? வழி விலகி ஏகமாக கெட்டு போவாங்க. மறுபடியும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க, மறுபடியும் ஆண்டவர் வருவார். அப்படித்தான் அந்த காலகட்டத்திலையும் என்ன செய்கிறாரு? இஸ்ரவேல் தேசங்களை பார்க்குறப்ப அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க? வழியே போகிறாங்க. ஆண்டவர் ஒரு ஏழு வருடங்கள் மீதியானியர் கையில் அவங்கள விட்டு கொடுத்துட்றாரு. மீதியானியர் அப்படின்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட விட்டு கொடுத்துட்றாரு. இவங்களுக்கு பயந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, குகைகள்லையும் போய் ஒரு ஒரு இடத்துலையும் சின்ன சின்ன இடங்கள்லையும் போய் அவங்க தஞ்சம் புகுந்து தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்க இடம் கூட நிலையானதாக இருக்கிறதாக வேதத்தில் இல்லை. அப்படி ஒரு இடத்துல இருக்கிறப்ப தான் கிதியோன் என்ன செய்கிறாரு? அவருடைய வயல் நிலத்துல மறைஞ்சு மறைஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, ஒருவேளை விளைய செய்கிற அந்த தே அந்த இடத்துல வந்து விளைச்சல் நிறையா இருக்கு, அவங்க பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு அறுவடை செய்ய போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டாலே இந்த மீதியானவர் என்ன செய்வாங்களாம்? மிருகங்களோட அவங்களுடைய கூட்டங்களோட எல்லா கொத்தளங்களோடையும் வந்து என்ன செஞ்சிருவாங்களாம்? அந்த வயல் நிலத்துல இருந்த எல்லாத்தையும் அழிச்சு போட்டு போயிடுவாங்களாம்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது கிடைக்காதபடிக்கு செய்துட்டு போயிடுவாங்க. அப்போ கிதியோன் நினைக்கிறாரு, இந்த தடவை நமக்கு அது கிடைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஆசையோட அவர் என்ன செய்கிறாரு, மறைஞ்சிருந்து அதை செய்து கொண்டு இருக்கிறார். அந்த கோதுமையை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அந்நேரத்தில் அந்த ஒரு பா பாளையத்தில் வந்து ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஒரு தேவதூதனாக வந்து நிற்கிறார். தேவதூதனானவர் அப்படின்னு சொல்லி வேதத்தில் அப்போ எழுதப்பட்டிருக்கு. அப்போ நம்ம கிட்டத்தட்ட வேத ஆராய்ச்சிகளில் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் தேவ தூதரானவர் அப்படின்னு சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து தான் வந்தார் அப்படின்னு சொல்லி வேத ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. அப்படித்தான் இப்பயும் கூட நம்ம இயேசு கிறிஸ்து வந்து இருக்கிறார். அவருக்கு முன்னாடி வந்து என்ன செய்கிறாரு, ஒரு விஷயம் சொல்கிறாரு. நீ யார் தெரியுமா கிதியோனே, நீ யார் தெரியுமா, நீ பராக்கிரமசாலின்னு சொல்கிறார். இவருக்கு பராக்கிரமசாலின உடனேயுமே இவர் யோசித்து பார்க்குறாரு, இவர் ஒரு பயந்தவர். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ ஒரு பராக்கிரமசாலின்னு சொல்றாரு. சொல்லி என்ன செய்யறாரு, நீ வா, என் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், அந்த மீதியானருக்கு முன்பாக போய் யுத்தம் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்போம்னு சொல்றாரு. ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய வருஷங்கள் அவங்க அடிமையா இருந்துட்டாங்க. இன்னைக்கு என்னை நோக்கி கூப்பிடுறாங்க, அவங்கள விடுதலை செய்யணும், அதனால நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப இவர் சொல்றாரு, சரிங்க ஏசப்பா, நீங்க என் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, ம் கர்த்தர் உன்னோடுன்னு அவர் சொல்றாரு. அந்த வார்த்தையை கேட்டு தான் இவர் எந்திரிக்கிறாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு சின்ன கோத்திரத்தை சேர்ந்தவன், நான் ஒரு சிறியவன், என்னை போய் நீங்க கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லி கிதியோன் மறுக்கிறார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நீ வா, நம்ம வந்து என்ன செய்வோம், போய் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்போம், மீதியானையரை நம்ம என்ன செய்வோம், மீட்டெடுப்போம் மீதியானியர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த இடத்துல தான் ஆண்டவர்கிட்ட இவர் ஒரு குறிப்பு கேட்கிறாரு. அதாவது நீங்க தூதரானவர் தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அடையாளத்தை வச்சு உங்களை நான் தூதன் தான் வந்து சொன்னாருன்னு நான் என்ன பண்ணிக்கிறேன், நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் சொல்றாரு. என்ன செய்யறாரு, நான் இங்கே நீங்க இருக்கணும், நான் போய் ஒரு காணிக்கை எடுத்துக்கொண்டு வர்றேன், அதுவரை நீங்க இங்கிருந்து போகாதீங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அவர் போய் என்ன செய்யறாரு, காணிக்கையாக உம் புளிப்பில்லாத அப்பம், கொஞ்சம் இறைச்சி அதெல்லாம் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்து என்ன செய்கிறாரு, பலி கொடுக்குறாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, இதை எல்லாத்தையும் என்ன செய்ய, அந்த கல் மேலே வையு அப்படின்னு சொல்கிறாரு. பக்கத்துல இருந்து ஒரு கல் மேலே. உடனே இவர் என்ன செய்கிறாரு, அந்த அப்பம் அந்த இறைச்சி ஆணம்னு சொல்லி ஒரு ஒரு குழம்பு செய்து கொண்டு வந்திருக்கிறாரு, அதையும் அது மேலே ஊற்றி வைக்கிறாரு. வைக்கிறப்ப அவர் என்ன செய்கிறாரு, அந்த தூதரானவர் ஒரு கோலை அது மேலே நீட்டின உடனே வானத்துலேருந்து அக்கினி என்ன செய்யுது, அதை எல்லாத்தையும் பட்சித்து போட்டுருது. அப்பந்தான் இவர் என்ன செய்கிறாரு, நம்புறாரு, இவர் தூதரானவர் தான். அப்ப என்ன சொல்றாரு, நீ வா, நம்ம இப்ப என்ன செய்வோம், இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கிதியோனுக்கு ஒரு தைரியமும் கொடுத்து கிதியோனை என்ன செய்யறாரு, யுத்தத்துக்கு ஓகே செய்யறாரு. அப்ப அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, நீ என்ன செய்ய, பாகாலுக்காக உன் தகப்பன் வீட்டாரே என்ன செஞ்சிருக்கிறாங்க, பலிபீடத்தை கட்டியிருக்கிறாங்க, அதை எல்லாத்தையும் இடிச்சு போட்டுரு. நீ என்ன பண்ண, அங்க எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அங்க உன்னுடைய ஏழு வயது இருக்கிற அந்த காளையை பலியிடு அப்படின்னு சொல்றாரு. அதே போல ஆண்டவர் சொன்னது போலவே இவர் என்ன செய்யறாரு, போறாரு. பா ஒரு பத்து ஊழியக்காரவங்களை கூட்டிட்டு போறாரு. போய் எல்லா பாகாலுக்குரிய எல்லா பலிபீடத்தை இடிச்சு போடுறாரு. அந்த இடத்துல இவர் ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்துல பலி செலுத்துறாரு. அந்த பலிபீடத்திற்கு தான் ஒரு பேர் வைக்கிறாரு, யெகோவா ஷாலோம் அப்படின்னு சொல்லி. இன்று நம்ம பார்க்கக்கூடிய அந்த இடத்தின் பெயர் கூட அதுதான், என்னது, யெகோவா ஷாலோம். யெகோவா ஷாலோம் அப்படின்னா யெகோவாவுக்கு சமாதானம். இங்கே சமாதானத்தை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்ற அர்த்தத்தை கொண்டு வருது. கிதியோனை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவரை படைத்தளபதியாக நிறுத்தி மீதியானவருக்கு முன்பாக கொண்டு போறாரு. அவர் அங்க என்ன செய்யறாரு, கிதியோன் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு சின்ன ஒரு பட்டயம் அவர் கையில கொண்டு போனது என்னது, ஒரு பானை, ஒரு தீவெட்டி, வேற என்ன கொண்டு போறாரு, ஒரு எக்காளம். அந்த எக்காலத்தை ஊதி அந்த பானையை உடைச்சு அந்த தீவெட்டியோட நீ போ, உனக்கு நான் எல்லாத்தையும் தருவேன்னு சொல்றாரு. அதுவும் நிறைய மக்களை அவர் கூட்டிட்டு போகல. அவர் கூட்டிட்டு போனது எல்லா கோத்திரத்துல இருந்து, நப்தலி கோத்திரத்துல இருந்து, ஆசேர் கோத்திரத்துல இருந்து, எல்லா கோத்திரத்துல இருந்தையும் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு போறாரு. ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, இதுல எல்லாரையும் நான் செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போக சொல்லல, நீ என்ன செய்யு, இதுல யாரெல்லாம் பயந்தவனோ அவனெல்லாம் அனுப்பி விட்டுருன்னு சொல்றாரு. அதே போல யாரெல்லாம் பயந்தவங்களா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஓடி போங்கன்னு சொல்றாரு. ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் ஓடிடுறாங்க. மிச்சம் இருக்கிற பேர் தான் என்ன செய்யறாங்க, போருக்கு போறாங்க. அப்பவும் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, என்ன செஞ்சிருவாங்க இவங்க, நாங்க எல்லாரும் ஒரு கூட்டமா போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டோம்னு சொல்லிடுவாங்க, நான் ஜெயிக்க வச்சேன்னு சொல்லணும். அதனால இன்னொரு விஷயம் சொல்றேன், அந்த தண்ணீரை குடிக்க சொல்லு, எவன் மொண்டு குடிக்கிறானோ அவனை கூட்டிட்டு போ, எவன் நாய் மாதிரி நக்கி குடிக்கிறானோ அவனை விட்டுட்டு போன்னு சொல்றாரு. அதே போல சொல்றாரு இவரும், அங்க மொண்டு குடிக்கிற வெறும் வெறும் முந்நூறு பேர் தான். அந்த முந்நூறு பேரோட கிதியோன் என்ன செய்யறாரு, அங்க போய் போருக்கு போறாரு. ஆனா போரும் செய்யல, என்னதான் செஞ்சிருக்கிறாங்க அவங்க, வெறுமனையா கொண்டு போன பானையை உடைச்சு தீவெட்டியோட எக்காலத்தை ஊதி கொண்டு போறப்ப அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு, அவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டு, அவங்கள இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க.
ஆமென்.
மீதியானவர் அவங்களுக்குள்ளேயே என்ன செஞ்சிட்டாங்க, அழிஞ்சு போனாங்க. கர்த்தர் காப்பாற்றினார். இப்படியாக தான் நம்ம வேதத்துல வாசிக்கிற ஒவ்வொரு இடங்களும் மிகப்பெரிய அற்புதத்தை அங்கு காண்பிக்குது நமக்கு. சரிங்களா? யெகோவா ஷாலோம் அப்படின்ற ஒரு இடத்தை நம்ம இன்று பார்த்தோம். யெகோவா ஷாலோமாக இன்று நமக்கு இருக்குதா ஏதாவது பலிபீடம்?
இன்று நமக்கு ஆண்டவர் அப்படி ஒரு பலிபீடத்தை கொண்டு வந்து நமக்கு முன்பாக நிறுத்துறாருன்னா எதை நம்ம சொல்லுவோம்? நம்மளுடைய ஆலயத்தை தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு ஆலயமாகத்தான் ஆண்டவர் இன்றைக்கு பலிபீடமாக நிறுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம கிதியோனை போல ஒரு துவண்டவர்கள் தான், ப பயந்தவர்கள் தான். ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்குள்ள நம்ம நுழையிறப்ப மாத்திரமே நம்மளால் என்ன செய்ய முடியும்? பலிகளை செலுத்தி நாம் என்ன செய்ய முடியும்? பராக்கிரமசாலியாக நிற்க முடியும். கிதியோனின் பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் அன்னைக்கு சொன்னாங்க அப்படின்னா அதே வார்த்தையை இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்ல முடியும். மக்கள் எல்லாரும் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நம்மளை ஆண்டவர் உயர்த்தி வைக்க முடியும்னா அது எங்கே வந்து பலி செலுத்தினா மாத்திரம்தான்னு புரிஞ்சுக்கணும். நம்ம யெகோவா ஷாலோம்னு அன்னைக்கு சொன்னது போல ஆலயத்திற்குள் வந்து பலி செலுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தினால், அவரை துதித்தால் மாத்திரமே நம்மளால் என்ன செய்ய முடியும்? அந்த கிதியோன் எப்படி வெற்றி பெற்றானோ அதே போல நம்மளாலும் வெற்றி பெற முடியும். ஆமென்.
ஆமென். கரங்களை தட்டி. சமாதானத்தின்.